விடாது துரத்தும் ஆன்மாக்கள்! இரண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டாம் மாதம் பதினஞ்சாம் திகதி கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக ஒட்டுக்குழு தலைவரும் மகிந்த கோத்தா நிறுவனத்தின் அலுகோசு அதாவது மரண தண்டனை நிறைவேற்றுபவர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் சிஐடியினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரண்டு இருபத்தி நாலாம் திகதி அன்று ராஜபக்ச குடும்பத்தின் ஒற்றரான தமிழின துரோகி என அழைக்கப்படும் கருணா அவர்கள் சிஐடியினருக்கு வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற அத்தனை கொலை, கொள்ளை, கடத்தல் போன்ற குற்றச் செயல்களுக்கு பிரதான இயக்குநர்களாக கருணா பிள்ளையான் என்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கடந்த கால அரசுகளில் எடுபிடிகளாகவும் ஒற்றர்களாகவும் செயற்பட்ட இவர்களுக்கான விசாரணை தண்டனை என்பது கற்பனை கெட்டாத தொலைதூர கனவாகவே கடந்து போனது. ஆனாலும் இன்று அதற்கான காலம் கைகூடத் தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பது நான்கு இருபத்தெட்டு அன்று மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலய எட்டு வயதேயான சிறுமி தினுஷியா சதீஷ்குமாரை மூன்று மில்லியன் ரூபா கப்பம் பெற பிள்ளையானின் கட்டளைப்படி பிள்ளையான் குழுவின் புலனாய்வு பொறுப்பாளரான திவ்யசீலன் தலைமையிலான குழுவினரால் கடத்தி செல்லப்பட்டு பணத்தை ஏற்பாடு செய்ய மூன்று நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டும் அந்த குடும்பத்தால் பணம் ஏற்பாடு செய்யப்படாமல் முடியாமல் போகவே அந்த சின்னஞ்சிறு மலரை கொன்று மட்டக்களப்பு கள்ளியங்காடு மயானத்தில் உள்ள பாழடைந்த கிணற்றில் வீசி எறிந்தனர் அந்த கொலைகார கூட்டத்தினர். மட்டக்களப்பு அனைத்து பாடசாலை மாணவர்களின் தொடர் போராட்டங்களினால் பிள்ளையான் குழுவை சேர்ந்த தனுசியன், ஜூசியன், மயூரன், திவ்யசீலன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் பிள்ளையானின் கட்டளையை தாம் நிறைவேற்றியதாக அந்த நால்வரும் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியிருந்தனர். இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு மட்டக்களப்பு கட்டுக்கந்தோர் சிஐடி பொறுப்பதிகாரியாக இருந்த ஜோசப் புசல்லாவ அப்போதைய மாவட்ட நீதிபதியாக இருந்த திருமதி சிவபாத சுந்தரத்திடம் அனுமதி பெற்று மேலதிக விசாரணைக்காக பிள்ளையானை கைது செய்ய முயன்ற போதும் அப்போது பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்சனின் உடையடி தலையீட்டினால் அது தவிர்க்கப்பட்டதாக கூறப்பட்டது. பிள்ளையான் தான் சூத்திரதாரி என தகவல்கள் வெளிவரத் தொடங்கிய அன்றிரவே மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காண்பிக்க அழைத்து சென்ற வேளை குற்றவாளிகள் தப்பியோட முயன்றதாகவும் அதனை தடுக்க போலீசார் சுட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த நான்கு இளைஞர்களும் தினிசியாவின் உடலம் கண்டெடுக்கப்பட்ட கள்ளியங்காடு மயானத்தில் கைகள் பின்னோக்கி கட்டப்பட்ட நிலையிலேயே பிணமாக கிடந்தனர். இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று தீவிரமாக செயற்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி இந்த இளைஞர்கள் கொல்லப்பட்டு ஓரிரு நாட்களில் குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் தலை சிதறி இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த கால அரசுகள் பிள்ளையானின் படுபாதக செயல்களை இவ்வாறே காப்பாற்றி வந்தனர். இது ஒன்றும் பிள்ளையான் மேலுள்ள காதலால் அல்ல, அது அவர்களை காப்பாற்றிக் கொள்ளவே என்பது இருவருக்கும் தெரியும் காலம் மிக விரைவில். பிள்ளையான் செய்த இந்த நாசகார செயல்கள் அனைத்திற்கும் நீதியான விசாரணை இடம்பெற்று தண்டனை கொடுத்தால் தண்டனையை அனுபவிக்க இந்த ஒரு ஆயுள் அல்ல, இன்னும் பல ஆயுள்கள் இவருக்கு தேவைப்படலாம். வர்ஷா, தினுசியா, ரவீந்திரநாத் சார் இவர்கள் போன்ற பலரது ஆன்மாக்கள் அமைதியாக துயில் கொள்ளும் காலம் மிக விரைவில். அதற்காக எந்த முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.